வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார். Seval Muttai சேனலுக்காக நான் உங்கள் OviyAKanna. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம இந்தியாவுடைய பெருமையாக கருதப்படுகிற பாம்பன் பாலத்தை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கடந்த மே இரண்டாம் தேதி ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய பாம்பன் பாலத்தை பார்வையிட சென்றோம். நான் ஏற்கனவே இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே இந்த பாம்பன் பாலத்தை பற்றிய வரலாறுகளையும் வீலாக்கியும் நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருந்தேன். இந்த வீடியோல பாம்பன் பாலத்தை பத்தி ரொம்ப டீட்டெயிலா நம்ம பார்க்க போறது கிடையாது. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் போகும்போது புதிதாக ஒரு ரயில்வே பாலம் ஒன்று கட்டிட்டு இருந்தாங்க. சமீபத்தில் தான் நம்முடைய இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த பாம்பன் ரயில்வே பாலத்தை திறந்து வச்சாரு. ஏற்கனவே புழக்கத்தில் இருந்த ரயில்வே பாலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் கட்டப்பட்டது. ஏற்கனவே புழக்கத்தில் இருந்த பழைய பாலத்திற்கு பக்கத்திலேயே இந்த புதிய பாலம் கட்டப்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் இருந்து சென்னையிலிருந்து இலங்கைக்கு ரயில் போக்குவரத்து இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல தனுஷ்கோடியில் ஏற்பட்ட புயலின் காரணமாக இங்க இருக்கிற ரயில் கடலில் மூழ்கியது. அதன் காரணமாக சென்னைக்கும் இலங்கைக்கும் இடையே இருந்த ரயில் சேவை பாதிக்கப்பட்டது. அந்த வரலாறுகளை பத்தி பேசணும்னா இந்த வீடியோ ரொம்ப லென்த்தா போகும். ஏற்கனவே பாம்பன் பாலத்தை பத்தி இரண்டு வீடியோ போட்டிருக்கோம். இது சார்ந்த காணொலியை நான் உங்களுக்கு எண்ட் கார்டுல கொடுக்குறேன், நீங்க மறக்காம பாருங்க.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.
தனுஷ்கோடியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஏற்பட்ட புயலின் போது கூட இந்த ரயில்வே பாலம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னே சொல்லலாம். இந்த ரயில்வே பாலத்தில் இருக்கக்கூடிய இந்த தூக்கு பாலம் வழியாக சரக்கு கப்பல் போவதற்காக இந்த பாலத்தை தூக்குவாங்க. அதன் பிறகு சரக்கு கப்பல்கள் போகும். மாதத்துல பத்து முறை இது போன்ற நிகழ்வு நடைபெறும். சரக்கு கப்பல்கள் தூக்கு பாலத்தின் வழியாக போற காட்சியை பார்ப்பதற்காகவும் இந்த ரயில்வே பாலத்தில் ரயில் செல்லும் காட்சியை பார்ப்பதற்காகவும் சுற்றுலா பயணிகள் ரொம்ப ரொம்ப விரும்புவாங்க. மணிக்கணக்கு காத்திருந்து இந்த காட்சியை பார்ப்பாங்க.
நிறைய சுற்றுலா பயணிகள் நிறைய சுற்றுலா பயணிகள் ஆர்வத்துடன் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்து
இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பழைய ரயில்வே பாலத்துல ரயில் போகக்கூடிய காட்சியை நான் நம்முடைய சேனல்ல பதிவு செஞ்சிருந்தேன். அந்த சமயத்துல புதிய பாலம் கட்டுமான பணிகள் நடந்துகிட்டு இருந்தது. ஆனா இப்ப இந்த புதிய பாலம் புழக்கத்துக்கு வந்திருக்கு. அதன் காரணமாக இந்த பழைய பாலத்தை பயன்படுத்தல. அதிகாலை ஐந்து மணி அளவுக்கு இந்த பாம்பன் பாலத்துக்கு அங்க போயிட்டோம். இருட்டா இருந்தது. சரி, ராமநாத சுவாமி கோயிலுக்கு போயிட்டு அதன் பிறகு நம்ம திரும்ப வரும்போது பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். கோவில் தரிசனம் எல்லாம் முடிஞ்சு திரும்ப வரும்போது நிறைய சுற்றுலா பயணிகள் தங்களுடைய வாகனங்களை நிறுத்திட்டு புகைப்படங்கள் வீடியோ எல்லாம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த பாம்பன் பாலத்தில் வழியே ரயில் போகக்கூடிய காட்சி ரொம்பவும் அருமையா இருக்கும். ஆனா ரயில் எந்த சமயத்துல வரும் அப்படிங்கிற தகவல் தெரியல. ஒருவேளை நமக்கு அதிர்ஷ்டம் இருந்தா ரயில் வந்தாலும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் லைவ் ஆடியோல பேசியிருந்தேன். பாம்பன் பாலத்துல வீசிய காத்துல ஆடியோ கிளியரா கேட்கல. ரயில் வந்தா பரவாயில்லைன்னு பேசிட்டு கொஞ்ச நேரத்திலேயே திரும்பி பார்க்கும்போது அங்க பாரு ரயில் வருது அப்படின்னு சொல்லிட்டு மத்த சுற்றுலா பயணிகள் சொல்லும் போது திரும்பி பார்த்தேன்.
டைமுக்கு ட்ரெயின் வந்து சூப்பராக இருக்குது.
ரயில் வரக்கூடிய காட்சியும் நான் பதிவு செஞ்சேன்.
ஸோ அதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு தெரியல. ஆனால் போன டைம் நம்ம வந்து வரும்போது இதில் ட்ரெயின் கிராஸ் ஆச்சு. ஸோ செம்மையாக இருக்குது. இந்த கடலுடைய அந்த கடல் நீருடைய நிறமும் இந்த வானத்துடைய நிறமும் பார்க்கறதுக்கு பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்குது.
வாவ், நமக்கு லக்கு நல்லா இருக்குங்க. உண்மையிலேயே நமக்கு ரொம்ப லக் இருக்கு, ரொம்ப லக் இருக்கு. ட்ரெயின் வரக்கூடிய காட்சி நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ ஏதோ ஒரு வகையில் நமக்கு அதிர்ஷ்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே வரும்போதும் வந்து ட்ரெயின் கிடச்சிச்சு, இப்போவும் ட்ரெயின் கிடச்சிருக்கு. பழைய பாலத்தில் போகும்போது ட்ரெயின் மெதுவாக போச்சுங்க. இப்போ கொஞ்சம் வேகமாக போகிறது எனக்கு தெரியுது. பழைய பாலத்து ரொம்ப மெதுவாக போகும், இப்போ வேகமாக போகக்கூடிய காட்சி நீங்கள் பார்க்கலாம். புது பாலம் வந்து நிறைய டெஸ்டிங் டெஸ்ட் பண்ணி பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால் கொஞ்சம் வேகமாக இருக்குது. முன்னாடி பழைய பாலத்தினுடைய வேகத்தை விட, பழைய பாலத்தில் போகும்போது இருக்கக்கூடிய வேகத்தை விட இந்த பாலத்தில் போகக்கூடிய வேகம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது கண் கண் கூட எனக்கு தெரியுது. ஏதோ ஒரு வகையில் நமக்கு வந்து அதிர்ஷ்டம் இருக்குன்னே சொல்லலாம்.
பழைய பாலத்துல ரயில் வரும்போது ரொம்ப மெதுவாக தான் வரும். இப்ப புதிய பாலத்தின் வழியாக ரயில் வரக்கூடிய காட்சியை பார்க்கும்போது பழைய பாலத்துல பத்து கிலோமீட்டர் வேகத்துல வந்திருக்கும் அப்படின்னா ஏறக்குறைய இருபது அல்லது முப்பது கிலோமீட்டர் வேகத்துல வந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். புதிய பாலத்துல வந்த ரயிலுடைய வேகம் கொஞ்சம் அதிகமா இருந்ததை என்னால உணர முடிஞ்சது. இந்த புதிய ரயில்வே பாலத்தினுடைய பக்கத்திலேயே பாம்பன் ரயில்வே அலுவலகம் மாதிரியான கட்டணங்கள் கட்டப்பட்டிருந்தது. ரயில்வே சார்ந்த பணிகளை செய்வதற்காகவும் மற்ற அலுவலக பணி நடைபெறுவதற்காகவும் ரயில் நிலைய அலுவலகம் மாதிரி கட்டியிருந்தாங்க. இந்த பழைய தூக்கு பாலத்திற்கும் இந்த புதிய தூக்கு பாலத்திற்குள்ள வித்தியாசத்தை கொஞ்சம் பார்க்கலாம். பழைய தூக்கு பாலத்துல கப்பல் வரும்போது கைகளால் சுத்தப்பட்டு அந்த பாலத்து மேல தூக்குவாங்க. ஆனா இப்ப கட்டப்பட்ட இந்த புதிய தூக்கு பாலமானது ஹைட்ராலிக் முறையில நவீனப்படுத்தப்பட்டு சோ எளிதாக இந்த தூக்கு பாலத்தை உயர்த்துறாங்க. பழைய தூக்கு பாலத்தின் உயரத்தை விட புதிய தூக்கு பாலத்தின் உயரமானது ஏறக்குறைய மூன்று மடங்குக்கு மேல் பெரிதாக இருக்கும் அப்படிங்கறது பார்க்கும்போதே உணர முடிஞ்சது. இந்த பழைய பாம்பன் பாலத்தினுடைய சிறப்பு என்னன்னா, இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் ரயில்வே பாலம் தான் இந்த பாம்பன் பாலம். இந்த பாம்பன் பாலத்தை பத்தி இன்னும் நிறைய விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோட இறுதியில பாம்பன் பாலத்தை பற்றிய வரலாறுகளை விளக்குவதுமான வீடியோவை நான் ஷோ பண்றேன். மறக்காம கிளிக் பண்ணி பாருங்க. இந்த புதிய பாலத்தின் மீது ரயில் போகக்கூடிய காட்சியை நீங்க பாருங்க. பழைய பாலத்தின் மீது ரயில் போகக்கூடிய காட்சியும் நான் உங்களுக்கு காட்டுறேன். எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கறத கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. நன்றி.
ஸோ ஏதோ ஒரு வகையில் நமக்கு அதிர்ஷ்டம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே வரும்போதும் வந்து ட்ரெயின் கிடச்சிச்சு, இப்போவும் ட்ரெயின் கிடச்சிருக்கு. பழைய பாலத்தில் போகும்போது ட்ரெயின் மெதுவாக போச்சுங்க. இப்போ கொஞ்சம் வேகமாக போகிறது எனக்கு தெரியுது. பழைய பாலத்து ரொம்ப மெதுவாக போகும், இப்போ வேகமாக போகக்கூடிய காட்சி நீங்கள் பார்க்கலாம்.
கலை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவனும் அள்ளி அள்ளி பருக வேண்டிய அமிர்தமடாது.